சுத்தமாக அந்த கீழே தரை அனைத்துமே பெயர்ந்து காணப்படுவதால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகியுள்ளனர். cuddlore மாவட்டம் பண்ருட்டிக்குட்பட்ட பகுதியில அந்த கிராமத்தை சுற்றியுள்ள நூறுக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு நாள்தோறும் கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினருமே வந்து செல்கின்றனர். இதன்படி பண்ருட்டி நகராட்சி பராமரிப்பில் உள்ள அந்த பேருந்து நிலையத்துல குண்டும் குழியுமாக காட்சியளிப்பதால பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகியுள்ளனர். அந்த பேருந்து நிலையத்துல பாத்தீங்கன்னா சென்னை, புதுச்சேரி, கும்பகோணம், தஞ்சாவூர், சேலம், வேலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை உள்ளிட்ட பகுதிகளுக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் இயங்கி வருகிறது. மேலும் வந்து அங்கு வந்து நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் அந்த இடத்தை பயன்படுத்தி வரக்கூடிய சூழ்நிலையில தற்போது பெய்த மழையால அந்த பேருந்து நிலையம் முழுவதுமே பெயர்ந்து குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. இதனால பயணிகளும் அதே போல பேருந்து ஓட்டுநர்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். மேலும் வந்து அந்த பேருந்து நிலையம் பகுதிக்கு உள்ளே செல்லும் பொழுது பொதுமக்கள் அந்த பேருந்தில் இருக்கக்கூடிய பயணிகள் அனைவருமே அந்த படியில் கீழே இறங்கும் பொழுது தவறி விழும் சூழல் உள்ளதாலும், அதே போல அந்த பகுதியில பய பேருந்து நிலையத்தில் செல்லக்கூடிய ஆஹ் பொதுமக்களும் பள்ளத்துல தவறி விழக்கூடிய அதிகமாக சிறு விபத்துகளும் அங்கு நிகழ்வதால இதற்கான உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று அப்பகுதி மக்களும் அதே போல அந்த பேருந்து நிலையத்துக்கு வந்து செல்லும் பயணிகளும் கோரிக்கை விடுக்கின்றனர். எனவே உடனடியாக அந்த பேருந்து நிலையத்தை சமன் செய்து அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் தற்பொழுது வலியுறுத்தியுள்ளனர். அந்த காட்சிகளை பார்த்தாலே தெரியும் பேருந்து நிலையம் எந்த அளவுக்கு முழுவதுமாக சேதமடைந்துள்ளது. அதற்கான அதற்கான ஏற்படக்கூடிய விபத்துகள் குறித்த வாய்ப்புகளும் அதிகமாக உள்ள சூழ்நிலையில அதற்கான உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று தற்போது பொதுமக்கள் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. பத்மநாபன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி விவேக்குமார்.